பெண்கள் தான் விளக்கேத்துவாங்க வீட்ல. அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனா சில சமயங்கள்ல வந்து ஆண்களும் வந்து விளக்கேத்துறதுக்கான ஒரு சந்தர்ப்பங்களும் அமையும். பெண்கள் வீட்ல இருக்கும்போது ஆண்கள் வீட்ல விளக்கேத்தலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நம்மள பல பேருக்கு இருக்கு. பெண்களால வே- வீட்ல விளக்கு ஏத்த முடியாத சூழ்நிலையில ஆண்கள் விளக்க தாராளமா ஏத்தலாம். அதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனா அப்படி விளக்கேத்தும் போது சில விதிமுறைகளை ஆண்கள் கடைபிடிக்க வேண்டியது ரொம்பவே அவசியமான ஒரு விஷயம். அது என்னென்ன அப்படிங்கறத அந்த வீடியோ பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏதாவது கமெண்ட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ என்னென்ன விதிமுறைகள் அப்படின்னா, வீட்டு பெண்களால விளக்கேத்த முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கப்போ கண்டிப்பா பெண்கள் க- விளக்கேத்த பழகிக்கோங்க. அந்த பொறுப்பை ஆண்கள்கிட்ட கொடுக்காதீங்க. இப்போ ஆண்கள் விளக்கேத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கு அப்படின்னா ஆண்கள் விளக்கேத்தும் போது தயவு செஞ்சு மேல் சட்டை அணியாதீங்க. பனியன் கூட போடாதீங்க. வேட்டியோ இல்ல பேண்ட் ஏதோ ஒண்ணு அணிஞ்சு தீபம் ஏற்றலாமே தவிர தயவு செஞ்சு லுங்கி அணிஞ்சு தீபம் ஏத்தாதீங்க. இதுல விதண்டாவாதம் பண்றதுக்கான எந்த வேலையும் கிடையாது. தயவு செஞ்சு விதண்டாவாதம் பண்ணாதீங்க. அடுத்து பெண்கள் எப்படி நெத்தியில குங்குமம் வைக்காம தீபம் ஏத்தக்கூடாதோ அதே மாதிரி ஆண்கள் நெத்தியில விபூதியோ சந்தனமோ குங்குமமோ இந்த மாதிரி எதுவுமே இல்லாம வெறும் நெத்தியோட தீபம் ஏத்தக்கூடாது. அது ரொம்ப தவறான விஷயம். வெறும் நெற்றி பால் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நெற்றியில ஏதாவது ஒண்ண இட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் தீபம் ஏத்தணும். நெத்தியில இட்டுக்கிட்ட விபூதியை கொஞ்சம் எடுத்து மார்புலையும் பூசிக்கோங்க. முடிஞ்சா ரெண்டு கைகளையும் பூசிக்கிட்டு அதுக்கப்புறம் தீபம் ஏத்த பழகுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது அதுல கிடைக்கிற ஆத்ம திருப்தியே ரொம்ப ஒரு அலாதியானது. ஒரே ஒரு முறை இந்த விதிமுறையை பின்பற்றி ஆண்கள் விளக்கேத்து பழகினீங்க அப்படின்னா கண்டிப்பா இதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணுவீங்க. அதுவும் விடாம நீங்களே ஃபாலோ பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு மன அமைதி இது ஏற்படுத்தி கொடுக்கும். இதே மாதிரி சில ஆண்கள் குளிச்ச உடனே பூஜை அறைக்கு வந்து தீபம் ஏற்றுவாங்க. அது ரொம்பவே தவறான வி- விஷயம். அது ரொம்ப தவறான பழக்கமும் கூட. ஏன் அப்படின்னா ஈரத்தலையோட தீபம் ஏற்றக்கூடாது, ஈர துண்டோடையும் சரி தீபம் ஏற்றக்கூடாது. விளக்கே ஆண்கள் விளக்கேத்துறீங்க அப்படின்னா கிழக்கு பார்த்த மாதிரி தீபம் ஏற்ற பழகுங்க. மற்ற தி திசைகள்ல தீபம் ஏற்றுவதை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஒரு வீட்ல ஒரு ஆண் வந்து தீபம் ஏத்தி வைக்கிறார் அப்படின்னா அதை வந்து பெண்களும் சரி அதே ஆணாகட்டும் அவங்க குளிர வைக்கக்கூடாது. அந்த தீபம் வந்து தானா அஹ், எண்ணெய் தீர்ந்து குளிருவதில் எந்த தவறுமே இல்லை. ஆண்கள் தீபம் ஏத்தும் போது கவனிக்கப்பட வேண்டிய ஒரு சூட்சமம் இருக்கு. அதை கடைபிடிச்சிங்க அப்படின்னா அதிர்ஷ்டம் உண்டாகும்னு நான் வந்து சொன்னேன் இல்லையா? அது என்ன அப்படின்னா, தீபத்தை ஏத்துறதுக்கு முன்னாடி தீபத்துக்கு முன்னாடி ஒரு பூவோ இல்ல ஒரு ரூபா காசோ இல்ல கொஞ்சம் அரிசியோ இது மூணையும் வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இது மூணுல ஏதாவது ஒண்ணு எடுத்து வச்சீங்க அப்படின்னாலே பரவாயில்ல. ஒரு வீட்டுல பூ இருந்தா பூ வச்சுக்கோங்க. இல்லைன்னா அரிசியை கொஞ்சோன்னு வைங்க. இ- அரிசியெல்லாம் எனக்கு வைக்க இஷ்டம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு ரூபாய் காசை கூட அந்த இடத்துல வைக்கலாம். ஆக மொத்தத்துல இந்த மூன்று பொருளை ஏதாவது ஒரு பொருளை விளக்கு முன்பா வச்சுட்டு விளக்க ரெண்டு கைகளாலையும் தொட்டு கண்களை ஒத்திக்கிட்டு அதுக்கப்புறம் தீபம் ஏத்தணும். இந்த முறையை மட்டும் ஆண்கள் பின்பற்றி பாருங்களேன், உங்களாலேயே வித்தியாசத்தை கண்டிப்பா உணர முடியும்.
சரி, இந்த மூன்று பொருட்கள் நான் வந்து இந்த மூணுல ஏதாவது ஒரு பொருளை நான் வந்து தீபத்துக்கு முன்னாடி வச்சேன் இல்லையா, அந்த பொருளை நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஒரு வேளை பூ வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த பூ அடுத்த நாள் காஞ்சதுக்கு அப்புறம் வேற ஒரு நல்ல பூ வச்சு தீபம் ஏத்திக்கோங்க. அரிசி வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த அரிசியை எடுத்து சாப்பாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். ஒரு ரூபா காசு எடுத்து உங்க செலவுக்காக பயன்படுத்திக்கலாம். அதுல எந்த தப்பும் கிடையாது. அந்த தீபத்துக்கு மதிப்பு கொடுத்து நீங்க செய்யும் சமர்ப்பணம் தான் அந்த மூன்று பொருட்களை ஏதாவது ஒன்றை வைக்கிறது. இதுதான் அந்த சூட்சம முறை. லக்ஷ்மிகரமா லக்ஷ்மிகரமான தீபத்தை ஏத்தும் போது அதன் பலனை முழுமையா பெறணும் அப்படின்னா நம்ம முன்னோர்கள் நமக்காக சொல்லிக் கொடுக்க இந்த சாஸ்திரத்தை கண்டிப்பா நினைவுல வச்சுக்கோங்க. இந்த முறையை ஆண்கள் தான் பின்பற்றணுமா என்ன, பெண்கள் பின்பற்றக்கூடாதா அப்படின்ற கேள்வி கட்டாயம் எழும்பும். பெண்களும் இந்த முறையை கண்டிப்பா பின்பற்றலாம். அதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. இது பல பேருக்கு இது பல பேருக்கு தெரியாம இருக்கு. தெரிஞ்சவங்க இன்னும் அந்த பழக்கத்தை கடைபிடிச்சிட்டு தான் வராங்க. ஆண்கள் சில பேர் உங்க குடும்பத்தை விட்டு தனியா இருக்குவீங்க. அந்த இடங்கள்ல ஆண்களுக்கு தீபம் ஏற்றும் பழக்கம் இருந்தது அப்படின்னா இந்த முறையை கடைபிடிச்சிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில எப்பவும் வெற்றி தான் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.